அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குடும்பத்தில் அடிக்கடி சண்டை நடக்குதா? அதாவது குடும்ப ஆட்களுக்குள்ள கணவன் மனைவி சண்டை, இல்லைன்னா அண்ணன் தங்கச்சி, அண்ணன் தம்பி, இந்த மாதிரி குடும்ப ஆட்களுக்குள்ள சண்டை நடந்துச்சு அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு சின்ன பரிகாரம் செஞ்சால் போதும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போது பொதுவாக குடும்பத்தில் தகராறு நடக்கும்போது நிறைய நமக்கு வந்து மன உளைச்சல், அப்புறம் நம்மளுடைய அன்றாட வேலையை செய்ய முடியாது. ஏன்னா ஒரு சண்டை ஒரு பிரச்சனையாக இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு குழந்தைங்க சண்டை போட்டாங்க அப்படின்னா அம்மா அப்பாவுக்குள்ள மன உளைச்சல் ஏற்படும். இந்த மாதிரி நிறையா குழப்பங்கள் ஏற்பட கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. குடும்பம் வந்து சுமூகமாக போனால் தான் ஒரு நிம்மதி, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனால் தான் ஒரு நிம்மதியான சூழ்நிலை குடும்பத்தில் உருவாகும். அதே மாதிரி அன்றாட வாழ்க்கையை கரெக்டாக வாழணும் அப்படின்னா குடும்ப ஆட்கள் வந்து கண்டிப்பாக நிம்மதியான சூழ்நிலையில் இருக்கணும், சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கணும். இந்த மாதிரி சண்டை சச்சரவு உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 விளக்கு மட்டும் உங்கள் வீட்டில் ஏற்றி வைக்கணும். அது என்ன விளக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விளக்கில் நெய் தீபமும், இரண்டாவது விளக்கில் நல்ல எண்ணெய் தீபமும், மூன்றாவது விளக்கில் இலுப்ப எண்ணெய் தீபமும். இந்த 3 விளக்கையும் நீங்கள் உங்கள் வீட்டில் பூஜை அறையில் 21 நாட்கள் தொடர்ந்து ஏற்றி வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சண்டை சச்சரவுகள் கண்டிப்பாக குறையும். இந்த விளக்கை வந்து எப்படி ஏற்றணும், சாதா தரையில் மட்டும் வச்சிடாதீங்க. ஒரு மரப்பலகை, அதாவது மரப்பலகை மேலே இருக்கலாம், அதில் கோலம் போட்டு மஞ்சள் தடவி கோலம் போட்டு வைக்கலாம். இல்லைன்னா உங்கள் வீட்டில் பலகை இல்லை அப்படின்னா ஒரு பித்தளை தட்டு, இல்லைன்னா சில்வர் தட்டு கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. பித்தளை தட்டு இல்லாத பட்சத்தில் இந்த தட்டு மேலே மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு கோலம் போட்டுட்டு அது மேலே வேப்பிலை வைத்து இந்த 3 விளக்கையும் கிழக்கு பார்த்து நேராக அப்படியே அடுக்கி வச்சு நீங்கள் நேராக அடுக்கி வைக்கலாம். இல்லை ஒன்றன் பின் ஒன்றாக அந்த தட்டு எப்படி நீங்கள் எடுத்திருக்கீங்களோ அது பிரகாரம் நீங்கள் கிழக்கு முகமாக பார்த்து வச்சுருங்க. வச்சு ஏற்றி வைங்க. இது வந்து காலை நேரத்தில் நீங்கள், அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் வச்சா ரொம்ப நல்லது. இல்லைன்னா உங்களுக்கு அவ்வளவு நேரத்தில் எந்திரிக்க முடியாது அப்படின்னா நீங்கள் காலை வேளையில் பூஜை செய்யும்போது நீங்கள் அந்த விளக்கு ஏற்றி வைக்கலாம். இந்த மாதிரி ஏற்றி வைக்கும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் சண்டை சச்சரவுகள் பெருமளவு குறையும், நிம்மதியான சூழ்நிலை வீட்டில் உருவாகும். அதாவது அந்த சண்டைக்கு உண்டான நெகட்டிவ் எல்லாமே உங்கள் வீட்டை விட்டு போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் அதிகமாக சண்டை இருக்குது அப்படி ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.